பேரன்பிற்கும் பெருமதிக்கும் உரிய கரூர் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்திற்கும் என்னை பேச ஊக்கமளித்த நமது ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா திருமண பாவத்தை பற்றி தெளிவாக பேசிட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண பாவகம் எதுக்கு வந்து ஒரு தாரதோஷமாகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கமாக ஒரு சார்ட் ஒன்று போட்டிருக்கிறேன். சரி, அதை பற்றி விளக்கமாக சொல்லலான்ட்டு இருந்தேன், காலையில் டைம் கிடைக்கல, அதனால் இப்போ விளக்கமாக சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய ஜாதகம் எப்போ பார்த்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்த ஜாதகம். இது வந்து ஒரு பொண்ணோட ஜாதகம். திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு நாலே மாதத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அது என்ன காரணம்? அதாவது பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசு தான் நடக்குது ஆச்சுங்களா. ரிஷப ராசி, கன்னி லக்கணம், ரோகிணி நாலாம் பாதம் ஆச்சுங்களா. நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு, எந்த கெட்ட வழக்கம் இல்லை. திருமணம் பார்த்து முடிச்சாங்களா என்னன்னு தெரியல, அது வேற பக்கம் ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா நாலே மாதத்தில் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தை போட்டிருக்கிறேன். ராசியில் பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து கன்னியா லக்கணம். ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா ரிஷப ராசி ஆச்சுங்களா. இப்போ லக்கணம் கன்னி, மூணாம் பாவம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கார், நாலில் கேது, ஆறில் வந்து புதன் இருக்குது, ஏழில் சூரியன் இருக்குது, சுக்கிரன் வக்கரமாகி இருக்குது, எட்டில் மாந்தி இருக்குது, ஒம்பதில் சனி குரு சந்திரன், பத்தில் வந்து ராகு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகம், அதாவது வந்து இப்போ லக்கணத்துக்கு ஏழு அப்படின்னாவே திருமண பாவம், அதாவது ஏழாம் பாவம். அதில் வந்து நம்ம சூரியன் இருக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா இருதார யோகம்னு நம்ம சொல்லுவோம் ஆச்சுங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு உண்டான சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கார், ஏழில் இருக்கார் ஆச்சுங்களா. அப் அப்புறம் ஏழாம் அதிபதி குரு ஒன்பதில் உட்காந்துருக்கார் ஆச்சுங்களா. இப்போ வந்து குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து பாதகாதிபதி ஆச்சுங்களா. அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சனி சாரம் வாங்கியிருக்கு. அதே மாதிரி சனி வந்து சூரியன் சாரம் வாங்கிக்குது. அப்போ என்ன சார பரிவர்த்தனை. அப்போ சூரியனுக்கு சனிக்கு வந்து ஒரு பகை கிரகங்கள், ஒன்றுக்கொன்று பகை கிரகங்கள், அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. ஆனால் அவர் வந்து முடக்காதிபதியாக இருக்கார். சந்திரன் உச்சம் பெற்றிருந்தாலே சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். அப்போ வந்து சனி சந்திரன் ரெண்டும் இணைவு பெற்றதன் காரணமாக அதுக்கு வந்து புணர்வு தோஷமாகுது. புணர்வு தோஷம் அப்படின்னா வந்து திருமணத்தில் பெரும் பங்கு கொண்டு திருமணத்தை தடை செய்யக்கூடிய இணைவு. அந்த திருமணத்தை தடை செய்கிறதுனால மட்டும் இல்லை, அது ஒன்று பிரிவினை கொடுக்கக்கூடிய கிரகமாக அமைஞ்சிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ராகு திசை நடக்குது இல்லை, அதாவது டைவர்ஸ் ஆகும்போது ராகு திசை புதன் புத்தி நடக்குது. இப்போ ராகு திசை எங்கே உட்காந்துருக்காருன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவர் புதன். புதன் எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா ஆறுலேருந்து புத்தி நடத்துகிறார். அதாவது ராகு திசை புதன் புத்தி. அப்போ என்ன அப்படின்னா அது ஈஸியாக வந்து இந்த ரெண்டு கிரகங்களினுடைய இணைவு வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாத இணைவு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரிவினையை உண்டாக்கி இருக்குது ஆச்சுங்களா. இன்னும் மிக முக்கியமான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியன் சனி வந்து பரிவர்த்தனையாகி பகை உண்டானது ஒரு காரணம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெண் ஜாதகத்தில் கணவன்கிறது வந்து செவ்வாயை குறிக்குது. அது வந்து சரியில்லாமல் இடத்துல இருக்குது. அது வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா காரக பாவனஸ்தை கொடுக்குது. அதாவது சகோதர வகையில் ஒற்றுமை இல்லாத நிலைமை ஏற்படுத்தினாலும் அந்த செவ்வாய் வந்து ஒரு சரியில்லாத சாரம் வாங்கியிருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி களத்திரக்காரகன் வக்கரம் பெற்ற சுக்கிரன் உச்சநிலை அடையுது. அதாவது வக்கரம் பெற்ற ஒரு கிரகம் உச்சமடையும் போது அது நீச பலனை தரும். அப்போ வந்து இங்கே வந்து சுக்கிரன் ஏழில் உட்காந்துருக்காரு. அது வந்து காரக பாவனாஸ்தியும் பண்ணி போட்டு அது வந்து நீச பலனையும் தருது. அதனால் வந்து அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையே கொடுத்துருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி புதன் பாதகாதிபதி குருவனுடைய சாரம் வாங்கியிருக்குது. அதாவது ஒரு நல்ல நட்சத்திரம் வாங்கியிருந்தால் கூட தப்பிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி லக்னாதிபதிங்கிறது வந்து ஜாதகர். அந்த லக்னாதிபதி புதனை வந்து பார்த்திங்கன்னா குருவனுடைய சாரம் வாங்கியிருக்குது. அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாத லக்னாதிபதி புதன் வந்து ஆறில் மறைஞ்சிருக்கார். அது நல்லதல்ல. பாதகாதிபதி ஏழாம் அதிபதி குரு முடக்க நட்சத்திரமாகிய அஸ்தம் நாலில் சந்திரனோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்னாச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை முடங்கி போச்சு. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை வந்து அவயோகிதனுடைய திசை.
புதன் ஆறில் மறைவு, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு திசை, ராகுக்கு வீடு கொடுத்த புதன் ஆறில் மறைஞ்சிருக்குது. இதெல்லாம் தான் வந்து ஜாதகர் வந்து பிரிவு நிலையை கொடுக்கக்கூடியது. இருபத்தஞ்சி வயசுலேயே ஒரு நான் திருமணமாகி நாலு மாதத்துலேயே டைவர்ஸுக்கு ஆன காரணத்தை இதெல்லாம் போட்டிருக்குது. இன்னும் வந்து அடுத்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஜாதகம், அதாவது ஒரு நல்ல கணவன் மனைவியாக உண்டாகி வாழ்வு மிகவும் சிறப்பாக அமைவதற்கு என்ன கிரக நிலைகள் இருந்தால் நல்லா இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பதிவிட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.